அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் பொருளியல் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில பொருளாதாரம் சம்பந்தமாக நாம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதையும், எவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும், நமக்கு எது அனுமதிக்கப்பட்டது என்பதையும் பார்த்து வருகிறோம். இதுவரை சொல்லப்பட்ட செய்திகளிலே சில சகோதரர்கள் மேற்கொண்ட சில சந்தேகங்களை நம்ம எழுப்பியிருக்கிறார்கள். அதை இந்த நிகழ்ச்சியிலேயே விளக்கிட்டு போனா தான் நாளைக்கு அந்த சந்தேகங்கள் வராமல் இருக்கும். ஒருவர் வந்து ஹராமான முறையில் பொருள் திரட்டி நமக்கு அவரை விருந்தாகவோ அன்பளிப்பாகவோ தந்தா வாங்கி கொள்ளலாம், அது தவறு இல்லை என்று நம்ம நிறைய காரணங்களோட சொன்னோம். அதுல என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதுல ஒரு சந்தேகங்கள் எழுப்பியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம தொடர்ச்சிக்கு போயிடுவோம். அதுல என்ன சந்தேகம் எழுப்புறாங்கன்னு கேட்டா, அப்போ வரதட்சணை கல்யாணத்துக்கு போகக்கூடாதுங்கிறீங்களே, வரதட்சணை வாங்கினா அவருக்கு தானே ஹராமு, நம்ம போய் சாப்பிட்டு வர வேண்டியதானே. வரத தவறான முறையில் ஒருத்தர் பொருள் திரட்டினால் அது அவருக்கு ஹராமு, அவரை நமக்கு தந்தாரையானால் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா வரதட்சணை கல்யாணம் மற்ற மற்ற காரியங்கள்லாம் செய்யறதை வந்து நீங்க மறுக்கிறீங்களே ஒரு பக்கம், ரெண்டு முரணா இருக்குதே அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு சகோதரர்கள் கேட்கிறாங்க. இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி. ஆனா ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். ஒரு உணவை, ஒரு பொருளை நம்ம புறக்கணிக்கிறது வந்து அந்த உணவு ஹராம் என்பதற்காக மட்டும் புறக்கணிக்கிறது இல்லை. உணவு ஹராம் என்பதற்காகவும் நம்ம புறக்கணிப்போம். உணவு ஹலாலா இருந்து சபை சரியில்லாம இருந்தாலும் புறக்கணிப்போம். அந்த அடிப்படையில் சில விஷயங்களை நம்ம புறக்கணிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க மகள் வீட்டுக்கு ஒரு விருந்துக்கு போறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போறாங்க, விருந்து சாப்பிட போறாங்க. அவங்க வீட்டு வாசல்ல ஒரு உருவ உருவங்கள்லாம் பதிக்கப்பட்ட ஒரு திரை, ஸ்கிரீன் திரை வந்து தொங்குகிறது. அப்ப இந்த உருவம் இருக்கிற வீடுகள்ல மலக்குகள் வரமாட்டாங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, விருந்துக்கு போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறக்கணிச்சுட்டு வந்துட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க, மக வீட்டுக்குள்ள நுழையல. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம், மக வீட்டுல வந்து உணவு ஹராம்ங்கிறதுக்காக வேண்டியா புறக்கணிச்சாங்க? உணவு ஹராம் தான், இது ஹராம். எது ஹராமு? அந்த திரைச்சீலை தொங்குறது ஹராம். அதை அங்கீகரிச்சுக்கிட்டு போனா அந்த தவறான ஒரு செயல் நடக்கிற சபைக்கு நம்ம போனோம், அந்த ஒரு நிலை வந்துவிடும். அதனால ஒரு வரதட்சணை ஒருத்தன் வாங்கிட்டான், அடுத்த நாள் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் தர்றான், வாங்கிட்டு போங்க, அது அது ஹராம் கிடையாது. வரதட்சணை வாங்குற சபைக்கு நீங்க போகக்கூடிய நேரத்துல, அந்த கல்யாணத்துக்கு போகும் பொழுது அந்த தீமையை நீங்கள் ஆதரிக்கிற நிலைக்கு வந்துடுறீங்க. இதுதான் வித்தியாசம், ரெண்டுக்கு வித்தியாசம். பொருள் ஹராம்ங்கிறதுக்காக தவிர்ப்பதும் இருக்கிறது. பொருள் ஹராமா இல்லாட்டாலும் அந்த இடம், உதாரணமா வந்து பிரியாணி ஆக்கி உங்களுக்கு தர்றாங்க, பிரியாணி ஹலால் தானே, ஹலாலு. அந்த பிரியாணி சாப்பிடுற சபையில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு பாட்டு கச்சேரி சேர்த்து வச்சிடுறாங்க. இப்ப நான் மாட்டேன்னு போறீங்க, உணவு ஹராம்ங்கிறதுக்கு மாட்டேன்னு போறீங்க. உணவு ஹராம் இல்ல, அதுல ஏன்டா இதை வைக்கிற? இதை எப்படி நான் கேட்டுட்டு இருப்பேன்? அந்த சபையில் நான் எப்படி இருப்பேன்? அந்த சபைக்கு நான் வரமாட்டேன். அப்ப ஒரு சபையை நம்ம நிகழ்ச்சியை புறக்கணித்தல் என்பது தனி கடமை. அந்த உணவை, அதே பிரியாணியை சாயந்தரத்துக்கு வீட்டுக்கு அனுப்பிடுறோம், வாங்கிடலாமா இல்லையா? போனோம், அந்த சபைக்கு போறோம், அந்த இடத்துல போகாம வந்துட்டோம். அவன் என்ன செய்யறான்? சாயந்தரத்துக்கு வீட்டுக்கு நமக்கு அனுப்பிடுறான் அந்த பிரியாணியை, வாங்கி சாப்பிடுங்க. உணவு ஹராம் கிடையாது. அந்த இடத்துக்கு நம்ம எப்படி போறது? அந்த செயலுக்கு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி ஆயிருமே, அந்த செயலை நம்ம ஆதரிக்கணும்னு எடுத்துக்கிறவானே. இந்த ஒரு அடிப்படையில தான் ரெண்டுக்கும் வித்தியாசம், நுணுக்கமான வித்தியாசம் இது. இந்த வித்தியாசம் நுணுக்கமா புரிஞ்சுக்கிறணும். இந்த முடிவை கூட நம்ம ஏன் எடுக்கிறோம்னு கேட்டா, அல்லாஹ் Quran ல அழகா சொல்றான். எப்படி சொல்றான்? ஒக்கது நாலாவது சூறாவுல நூத்தி நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுக சொல்லி காட்டுகிறான். ஒக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி, இந்த வேதத்திலே அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறான், உங்களுக்கு கட்டளையிடுகிறான். என்ன கட்டளையிடுகிறான் கேட்டா, அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தஹ்ஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்கள் நிராகரிக்கப்படுகிற ஒரு சபையிலையும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற ஒரு சபையிலையும் நீங்கள் இருக்க நேர்ந்தால் பலா தகுதுமாகும், அவங்களோடு நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். ஒரு சபை இருக்கிறது, அதுல மார்க்கத்தை கேலி பண்றான், மார்க்கத்தை மீறுறான், விதத்து செய்யறான், அனாச்சாரம் பண்றான், அல்லாஹ்வுடைய ரசூலை கிண்டல் அடிக்கிறான். அவ்வளவு வேலை நடக்குது. கல்யாணம்னு சொல்லிட்டு ஆடல் வைக்கிறான், பாடல் வைக்கிறான், கூத்து வைக்கிறான், கும்மாளம் வைக்கிறான், தாலி கட்டுறான், வாழை மரத்தை நடுறான், மாவிளை தோரணங்கள் கட்டுறான், குதிரையில மாப்பிள்ளை ஏத்துறான், என்னென்னமோ புதுசு புதுசா துவாக்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறான். இவ்வளவு நடக்கிறது ஒரு சபையில. அப்படி ஒரு சபையில நீங்கள் அந்த சபை என்ன செய்யுது? இப்ப ரசூலுல்லாவையும் கிண்டல் பண்ணுது, ரசூலுல்லாவுடைய சுன்னத்தையும் கிண்டல் பண்ணுது, மார்க்கமே கிண்டலுக்குரியது ஆக்கப்படுகிறது. அப்ப அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்னிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தஹ்ஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் நிராகரிக்கப்பட்டு கேலி செய்யப்படுகிற ஒரு சபையை நீங்கள் கண்டால் ஃபலா தக்உது மாஹும், அவங்களோட நீங்க அமர்ந்து விடாதீர்கள். அமர்ந்தா என்னவாகிறேன்? இன்னக்கும் இதம் மிஸ்ருஹும், நீங்க அவங்கள போல ஆகிவிடுவீர்கள். நீங்க ஒரு கச்சேரி நடக்கிற இடத்துல உட்கார்ந்து இருந்தா வெறுப்பா உட்கார்ந்தாலும் சரி, நீங்களும் அந்த கச்சேரி நடத்துனீங்கன்னு அதுக்கு அர்த்தம். ஒரு பிதத்து நடக்கிற ஒரு சபையில போய் நீங்க உட்கார்ந்தீங்க என்று சொன்னா நீங்களே அந்த காரியத்தை செஞ்சீங்கிற ஒரு அர்த்தம் ஆயிரும். வரதட்சணை வாங்கி நடத்துற ஒரு கல்யாணத்துல கலந்து கொண்டால் நீங்களே வரதட்சணை வாங்கினால் எந்த அந்தஸ்தோ அந்த நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. அதனாலதான் அதை தவிர்க்க சொல்றேன், வரதட்சணைக்கு போயிடாத. பெண் வீட்டு சாப்பாடு அவங்க வீட்டு சாப்பாடு ஹராமா? அது மார்க்கம் கிண்டல் செய்யப்படுது. மாப்பிள்ளை தான் சாப்பாடு கல்யாணத்துல வந்து ஆம்பளை விருந்து கொடுக்கணும் வலிமா, மாப்பிள்ளை விருந்து கொடுக்கணும். பெண்ணு விருந்து கொடுக்கறது வந்து விருந்து, அந்த விருந்து ஹராம் அல்ல. பெண்ணு வீட்டுல கொடுக்குறாங்களே சோறோ கறியோ கொடுப்பாங்க, அது ஹராமா? அது ஹலாலான பொருள் தானே கொடுக்குறாங்க, அது ஹராம் அல்ல.
இது மார்க்கத்தை நீ கிண்டல் பண்றியா இல்லையா? ஆம்பளை தான் வலிமா கொடுக்கணும் இருக்கும், நீ எது கொடுக்குறப்ப? நீ எதுக்கு இல்லாத ஒரு மார்க்கத்தை உண்டாக்குற? சமுதாயத்துக்கு கேடுதானே இது, சமுதாய மக்களுக்கு கஷ்டம் தானே இது, இப்படித்தானே பெண் வீட்டாருக்கு சுமை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி பெண் வீட்டு விருந்தை நாம் புறக்கணித்தால் அந்த விருந்து கொடுக்கிற முறை சரியில்லை என்பதற்கு புறக்கணிக்கிறோமே தவிர அந்த பொருள் ஹராம் என்பதற்கு புறக்கணிக்கல. நல்லா விளங்கிக்கணும். ஒரு விஷயத்தை புறக்கணித்தல் என்பது அது அந்த உணவு ஹராம் என்பதற்காக மட்டும் இருப்பதில்லை. உணவு ஹலாலா இருந்து கொடுக்கிற விதம் சரியில்லாத காரணத்தினாலையும் புறக்கணிக்குதல் வரும். இந்த வேறுபாட்டை விளங்கிட்டீங்க என்று சொன்னா நம்ம அன்னைக்கு சொன்னதுல எந்த குழப்பமும் வராது. அப்ப பிறருடைய பொருள்கள் நமக்கு ஹராம் என்கிற தலைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிறருடைய நம்முடைய பொருள் வந்து நமக்கு ஹலால், பிறருடைய பொருளாக இருந்தால் என்னது நமக்கு அது ஹராம், எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுல என்னென்ன விதிவிலக்கு வரும், பிறருடைய பொருள் என்பதில் என்னென்ன விதிவிலக்கு வரும் என்றதை சில விதிவிலக்குகளை பார்த்திருக்கிறோம். அதுல கடைசியா நம்ம என்ன பார்த்தோம் என்று சொன்னால், பொதுவாக இருக்கக்கூடிய தோட்டம், துறவு, வயலு, வரப்பு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இவைகளை வந்து ஒருத்தன் எடுத்தால் அது மார்க்கத்தை பிறருடையதா இருந்தாலும் அதுல என்ன இல்லை, மார்க்கத்துல குற்றம் கிடையாது என்று பார்த்தோம். அது அது தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, சுயில அணி தமிழில் முல்லகி, பேரிச்சம்பழம் அப்படி காய்ச்சி தொங்குற பேரிச்சம்பழத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கப்படுது. என்ன செய்தி, பேரிச்சம்பழம் தொங்கிக்கிட்டு இருக்க, அடிச்சு சாப்பிட்டுடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. எத்திலாம் சாப்பிட பேரிச்சம்பழம் உயரமா இருக்கும், எடுக்கிறாங்க பெரிய கம்பு வச்சு அடிக்கணும், இல்ல கல்லை விட்டு எறிஞ்சு என்ன செய்யணும், அப்படிதான் அதை வந்து எடுக்க முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அசாப மின்ஹு மின் ரீ ஹாஜத்தின், தேவை இருந்து சாப்பிடணும், ஒரு தேவை இருந்து அதை ஒருத்தர் சாப்பிட்டு விட்டாரேயானால் அதே நேரத்தில் அதை வந்து பார்சல் பண்ணி கொள்ளாமல், முடிந்து கொள்ளாமல், முந்தானையில் முடிந்து கொள்ளாமல்ங்கிறாங்க. ஒரு துணியில வச்சிருப்பாங்கல்ல, அதுலயே முடிச்சிட்டு போயிருவாங்க, எடுத்துட்டு போறது. அப்படி எடுத்துக்கொள்ளாமல் போவாரேயானால் பலா செய்ய அழகி, அவர் மேல எந்த ஒரு குற்றமும் இல்லை, எடுத்துட்டு வந்துடக்கூடாது. ஓரமா பெருச்சமா இருக்கா, ரெண்டு பழத்தை அடிச்சோமா சாப்பிட்டோமா போயிட்டே இருக்கலாம். அது வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்னு நினைச்சக்கூடாது, நாலு பழத்தை எடுத்துட்டு வந்துடக்கூடாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று சொன்னது திருமதியில ஆயிரத்தி இருநூத்தி பத்தாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது கொஞ்சம் விவரமாக இதை விளக்குறாங்க. எப்படி கேட்கறாங்க? யார சொல்லலாம், ஃபசிமார் வமா உஹித மின்ஹா ஃபி அக்மாமிஹா, கனிவர்க்கங்களை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அந்த கொப்புகள்ல அந்த கிளைகள்ல காய்த்து தொங்குமே அந்த கனிவர்க்கங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? எடுப்பதை பற்றி சட்டம் என்ன சொல்கிறது, மார்க்கம் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அகத பி ஃபமிஹி, யார் வாயால மட்டும் அதை எடுத்துக்கொண்டானோ, தின்றாண்ட இருக்கும்.